பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இது வந்து ஒரு மிளகா வெத்தல், இது இது வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக பெருங்காயம், இது கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு மிளகா வெத்தல், ரெண்டு மிளகா வெத்தல் நான் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த பீட்ரூட் கூட்டு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ பெருங்காயம் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியும் கூட ஹெல்த்தியும் கூட இந்த பீட்ரூட் கூட்டு பார்த்திங்கன்னா. இப்போ இந்த வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அந்த எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, அந்த கருவேப்பிலை, இந்த